Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வீட்டுக்கு ரொம்ப தேவையானது வாங்கியிருக்கேன். ஆனா இந்த டைம்ல ஏன் வாங்குனீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஆஹ் இப்போதான் ஆஃபர்லாம் இருந்தது. ஆஹ் நேத்து ரீசெண்டா நான் ரிலையன்ஸுக்கு போனேன். ஏன்னா நமக்கு மாசம் ஆனா வாங்குறதுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு தேவையானது வாங்கிடுவேன். எப்படியும் ஒரு நாலாயிரம் வரும் வச்சுக்கோங்களேன் எல்லாம். ஆனா மூணு மாசத்துக்கு தேவையானது வாங்கிடுவேன். எல்லாமே ரேட் எல்லாம் கம்மியா இருக்கும், ஆஃபரா இது இருக்குன்னு போய் தேடி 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 பார்த்து வாங்குவேன். எல்லாரும் அப்படிதானே, அந்த மாதிரி தான் நானும் வாங்கினேன். அதுல வந்து ஒண்ணு மாட்டுச்சு, அதனால அதை உங்ககிட்ட காட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வாங்க அது என்னன்னு பாத்திரலாம். அது இதுதான். ஆஹ் இது என்னன்னு ஃபர்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஆஹ் இது வந்து டபுள் கம்ஃபர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா ஒண்ணும் கிடையாது, குளிர்காலத்துல பெட்ஷீட் பதிலா நம்ம போத்திக்கிறது தான் இது. ஆஹ் எல்லா இந்த சினிமா, நாடகம், ஆஹ் அந்த மாதிரி இந்த எந்த பெட்ஷீட் கவர் பார்த்தாலும் நம்ம பெட்ஷீட் கவர் தான் வாங்க போவோம். ஆனா இது இருக்கும், அது ஃபோல்ட் பண்ணிலாம் வச்சிருப்பாங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா வீட்டுக்கு வந்தோம்னா தெரியும் அது இல்ல, அது வெறும் பெட்ஷீட் கவர் தான் அப்படின்னு. நான் நல்லா ஏமாந்துருக்கேன். எத்தனை பேர் அந்த மாதிரி ஏமாந்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. இந்த எப்படின்னா போத்திக்கும் போது இந்த சாஃப்டா இருக்கும், அதுக்கு ஒரு உர மாதிரி கொடுப்பாங்க. நான் நினைச்சிட்டேன் அதுதான் இதுன்னு சொல்லிட்டு ஒரு தலைக்காணி, அதாவது ஒரு பெட் கவரை நான் வாங்கிட்டேன் தெரியாம. அது வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருந்தது. ரொம்ப நாளா நான் கிட்டத்தட்ட ஆறு வருஷம் வச்சுக்கோங்க கல்யாணம் நான் இருந்த அதுக்கப்புறமே நான் இது பண்ணிட்டு இருந்தேன். இது அவ்வளவா இன்ட்ரெஸ்டா போய் தேடலை, பட் வாங்கணும்னு ஆசை இருந்தது. இந்த வாட்டி ரிலையன்ஸ் போனோடனே பார்த்தேன், இதெல்லாம் ரெண்டாயிரம் இருக்கும், எதுக்கு வாங்கணும் அப்படின்னு பார்த்தேன். ஆனா இதோட ஆஃபர் ரேட் என்ன தெரியுமா, நைன் நைன்டி நைன் தான். ஆனா இதோட ரேட் த்ரீ தௌசண்ட் ருபீஸ். இன் இந்த வெயில் டைம்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்பதான் கம்மியா இருக்கும், டக்குன்னு வாங்கிக்கணும். அப்புறம் நம்ம குளிர்காலத்துல அழகா நம்ம குளு குளு குளுன்னு போத்திக்கிட்டு இருக்கலாம். சரி வாங்க, இது எப்படி இருக்குன்னு நான் வந்து நேச்சரா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வாங்குறது, அதனால எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இதோட சைஸ் எனக்கு அந்த அளவுக்கு சொல்ல தெரியல, பெட்ல போட்டா தெரியும்னு நினைக்கிறேன். கிங் சைஸ்ன்னு நினைக்கிறேன். நம்ம பெட்டும் கிங் சைஸ் தான். ஆஹ் இதோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு. ஆஹ் ரொம்ப ஆக்சுவலா இப்படிதான் இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருந்தது, ரொம்ப பஃப் பஃப்னு இருக்கிற மாதிரி இருந்தது. பட் இதுலனா ஓரளவுக்கு போதும். பெட்ஷீட் தானே, இப்படிதான் இருக்கும் போல இருக்கு. நான் என்னையாவது கமெண்ட்லலாம் கீழே சொல்லுங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க இருந்தீங்கன்னா. ஸோ ஓரளவுக்கு அப்படியே பஃப் பஃப்னு இருக்கு, போத்திக்க நல்லா இருக்கும். பட் இந்த வெயில் காலத்துல போத்தோம்னா நம்மளுக்கு வேத்து தான் ஊற்றும். ஆஹ் நம்ம மழை காலத்துல யூஸ் பண்ணிட்டு நான் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஆஹ் இருந்தாலும் இதை பெட்ல போட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு காட்டுறேன் வாங்க. ஆஷா படுத்துக்கிட்டு இருக்கா, அவளை டிஸ்டர்ப் பண்ணதான் ஆகணும்.
இப்போ சைஸ் பார்த்தீங்கன்னா அது பெட்டோட அந்த பக்கம் இது வரைக்கும் இருக்கு. ஒரு மூணு பேர் போத்திக்கலாம். கிங் சைஸ் பெட்டுக்கே சூப்பரா இருக்கும். ஆஹ் இது வாங்கணும்னா கண்டிப்பா வாங்குங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சின்ன சின்ன பொருள் மாத்தினாலே ஆஹ் நம்ம வீடே கொஞ்சம் நல்லா ஆன மாதிரி ஃபீல் ஆகும். நம்மளுக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த விஷயம் செஞ்சாலும் ஓகே ஃபைன் அந்த மாதிரி. வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ வேலைலாம் முடிச்சு வீட்டுக்கு வரும்போது ஐயோப்பா வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஃபீலும் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் நம்ம சுத்தி இருக்க பொருள் தான் உருவாக்கி கொடுக்கும். அது நான் நம்புறேன். ஏன்னா நான் அப்படிதான் பண்ணிட்டு இருப்பேன். சுத்தி சுத்தி என்னென்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் கலர்ஃபுல்லா இல்ல நீட்டா, ரொம்ப வந்து கசகசன்னு இல்லாம நீட்டா இருக்கணும் அப்படின்னு பார்ப்பேன். இன்னுமே நீட் பண்ணிட்டு தான் இருக்கேன் டெய்லியும். பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. இதோட லென்த் பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரத்துக்கு வருது, மூணு பேர் படுக்க படுக்கிற அளவுக்கு. ஆஹ் இது ஃபோல்ட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு கீழே தொங்கும். ஆக்சுவலா கட்டில் வந்து நடுவுல இருந்துச்சுன்னா அழகா ஃபோல்ட் பண்ணி ரெண்டு பக்கமும் ஈக்குவலான இதுல தொங்க விடலாம். பட் என்னோடது வந்து சுத்தமா மூலையில வந்து செவுத்து பக்கமா போட்டிருக்கதால, வாலோட சேர்த்து என்னோட க கட்டில் இருக்கிறதால கண்டிப்பா அந்த பக்கம் போட முடியாது. மொத்தமா சேர்த்து இப்படி போட்டு கொஞ்சம் அங்க வச்சுட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். பட் அது பார்க்க பார்க்கும்போது நல்லா இருக்கும். இந்த ஹோட்டல்ல எல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஃபோல்ட் பண்ணி அப்படி வைக்க வச்சிருப்பாங்க. பாதி இங்க இருக்கு பாதி அங்க இருக்கும், பார்க்க அழகா நீட்டா இருக்கும். பட் அந்த அளவுக்கு இப்ப நான் பண்ண முடியாது. என்னோட நான் கட்டில் நடுவுல கிடையாது, இங்க ஒருத்தர் படுப்பாரு, அவருக்கும் சேர்த்து தான் இது வாங்கியிருக்கேன். அது டிசைன் என்னன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த டிசைன் இதை நான் ஃபோல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபோல்ட் பண்ணா இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீங்க என்னோட அதான் சொன்ன மாதிரி என்னோட கட்டில் வந்து செவுத்தொட்டி இருக்கு. நீங்க நடுவுல இருந்தீங்கன்னா ஈவனா இது வரும், பார்க்கவும் அழகா இருக்கும். இப்ப சப்போஸ் நீங்க தூங்கணும் அப்படின்னா கூட சும்மா இப்படி எடுத்து போட்டு அழகா கால் விட்டு போட்டு அப்படியே படுத்துக்கலாம், நல்லா இருக்கும். நல்லா இருக்கு. ஆனா படுக்க நல்லா புசு புசுன்னு இருக்கு. ஆர்ஷா நேத்துல இருந்து இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா, வேணும் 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 அப்படின்னு சொல்லி. ஆஹ் பிள்ளைங்க ஆர்ஷாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. வேணான்னா இப்படி மடிச்சு விட்டுட்டு அப்படியே இப்படி இறங்க வேண்டியதுதான். வேலையும் அதிகமா இருக்காது. ஒரு பெட்ஷீட் எடுத்து அதை வேற போத்திக்கிட்டு அதை வேற மடிச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த மாதிரி போட்டுக்கலாம். எனக்கு பிடிச்சிருக்கு இது. இது மட்டும் வாங்கல, இன்னும் ஒண்ணு வாங்கியிருக்கேன். அது நான் மொத்தம் ரெண்டு கம்ஃபர்டர் வாங்கினேன். ஃபர்ஸ்ட் காட்டுறது பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வாங்கினது, இது எங்களுக்கு வாங்கினது. ஆஹ் ரெண்டு கம்ஃபர்டரும் பார்த்தீங்கன்னா நான் டூ தௌசண்ட் ருபீஸ் ஆச்சு. அதாவது nine ninety rupees ninety nine rupees வந்து ஆஃபர். இது ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட். மொத்தமாக வாங்கினா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஆயிருக்கும். பட் நம்ம இந்த பட்ஜெட்டில் வாங்கிட்டோம். குளிர்காலத்தில் வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணுறது, ரொம்ப காசு போட்டு வாங்குறதுக்கு இப்பயே ஆஃபரில் வாங்கி வச்சுக்கலாம்னு வாங்கினேன். இது ரிலையன்ஸில் தான் வாங்கினது.
இங்கே சிங்கல் பெருமாள் கோயிலில் இருக்கிற ரிலையன்ஸில் வாங்கினது. Location வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லா ரிலையன்ஸ் கம் இதில் கொடுக்குறாங்களா எனக்கு தெரியாது. இங்கே கொடுத்தாங்க, போய் டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன், கிட்டக்க யாராக இருந்தாலும் போய் வாங்கிக்கோங்க. இல்லை பக்கத்தில் ஏதாவது ரிலையன்ஸ் ஷோரூமில் இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருந்தாலும் போய் வாங்கிக்கலாம். இதோட குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிட்டு இதோட இதெல்லாம் சொல்கிறேன் நான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இதோட கேர் பார்த்தீங்கன்னா ஜென்டல் கேர் தான். ஸோ நம்ம மிஷின் யூஸ் பண்ணுறோன்னா ஜென்டலில் வச்சுட்டு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். கையில் நீங்கள் துவைக்கிறீங்க அப்படின்னா ஊற வச்சுட்டு ஜஸ்ட் நீங்கள் ஒரு குமுக்கு குமுக்கிட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு வெளியே காய போட்டுடலாம். அவ்வளோதான், இது சிம்பிள். இது மூணு பேர் படுத்துக்கிற அளவுக்கு இருக்கு. மொத்தமாக ரெண்டு வாங்கியிருக்கேன். ஆனால் ரெண்டு டிசைனில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இந்த டிசைன் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த ரெண்டு கம்ஃபர்டர்ல எந்த கம்ஃபர்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பெட் கவர் இருக்கு இல்லையா, இந்த பெட் கவர் வந்து எலாஸ்டிக் போட்ட பெட் கவர். இது எங்க வாங்கினா எவ்வளவு ருபீஸ் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி பாருங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.